தமிழ் சேனல் ரசிகர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மில் பலருக்கு மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவது என்பது அன்றாட வழக்கமாக இருக்கிறது. மாலை வேளைகளில் குறிக்கக்கூடிய ஒன்றாகவே இருந்து வருகிறது வேர்க்கடலை. இதை அடிக்கடி சாப்பிட்டால் உடல் பருமன் கூடும், இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், இதய நோய்கள் உட்பட பிரச்சனைகள் வரும் என தவறான நம்பிக்கைகள் நம்மில் பலருக்கு இருக்கிறது. ஆனால் ஆய்வுகளின் முடிவில் கடலையில்தான் அதிகமான சத்துக்கள் இருக்கின்றன என்பது நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. தினமும் ஐம்பது கிராம் வேக வைத்த வேர்க்கடலையை சாப்பிட்டு வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இளமையோடு இருக்கலாம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நியூயார்க்கில் உள்ள ஒரு பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் உணவு பழக்கம் தொடர்பாக ஆய்வு நடத்தினர். இதில் வேக வைத்த வேர்க்கடலையில்தான் விஷக்கிருமிகளை கொல்லும் ஆற்றலும் அதிகமாக இருக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அன்றாடம் சாப்பிடும் உணவு மற்றும் காய்கறிகள் மூலமாகவும் உயிர்கொல்லி நோய்கள் ஏற்படுகின்றன. இது போன்ற விஷக்கிருமிகளோடு போராடும் சக்தி வேர்க்கடலில் அதிகமாக உள்ளது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு சத்தும் அதிகமான புரதமும் இருப்பதால் உடலுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை என்பதும் நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. சர்க்கரை நோய்களுக்கு வேர்க்கடலை உகந்த ஆரோக்கியமான உணவாகும். இதில் உள்ள சர்க்கரையின் அளவு இரத்தத்தில் மிக குறைவாகவே சேர்வதால் பயமில்லாமல் இதை சாப்பிடலாம். மேலும் கடலையில் மெக்னீசியம் என்ற வேதிப்பொருள் இன்சுலினை சுரக்கச் செய்யும் ஹார்மோனை துரிதப்படுத்தி சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தும் சோடியத்தின் அளவு குறைவாகவே கடலையில் இருக்கிறது. வேர்க்கடலை சாப்பிடுபவர்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகரிக்காது மற்றும் நார் சத்து மிகுந்த உணவு என்பதால் சாப்பிட்டால் மலச்சிக்கல் ஏற்படாது. தோலை நீக்காமல் சாப்பிட வேண்டும் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. கடலையின் தோலில்தான் ஏராளமான சத்துக்கள் உள்ளன. உடல் எடையை குறைக்க விரும்புவோர் வேர்க்கடலையை சாப்பிடலாம். சாப்பிட்ட திருப்தி விரைவிலேயே கிடைப்பதால் இதற்கு பின் வேறு உணவு வகைகள் வயிற்றுக்குள் நிரப்ப தேவையில்லை. கால்சியம் மற்றும் விட்டமின் டி ஆகியவை எலும்பு மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. வேர்க்கடலையில் இருக்கும் சில வேதிப்பொருட்கள் புற்றுநோய் உருவாக காரணமாகும் செல்களை அழித்து விடுகின்றன என்பது நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள், சிறுநீரக கோளாறு உள்ளவர்கள் வேர்க்கடலையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சோயாபீன்ஸுக்கு அடுத்து தரமான உயர்ந்த புரதம் வேர்க்கடலையில் தான் இருக்கிறது. மூளை சுறுசுறுப்பாக இயங்க வேர்க்கடலை மிகவும் உதவுகிறது. ஏனென்றால் இதில் தான் பாஸ்பரஸ் அதிகமாக உள்ளது. மேலும் வேர்க்கடலை சாப்பிடுவதனால் எலும்புகள் பலமாகிறது. மேலும் இதில் கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின் இ, நியாசின் போன்ற வைட்டமின்கள் அதிகமாக உள்ளது. வயிற்றுப்போக்கு உடனே கட்டுப்படவும் பற்கள் பலம் பெறவும் இதை எடுத்துக்கொள்வது சிறந்த பலனை தரும். வேர்க்கடலையை பச்சையாக சாப்பிடுவதை விட அவித்தோ அல்லது வறுத்தோ சாப்பிடலாம். எண்ணெயில் வறுத்து சாப்பிடக்கூடாது என்பது மிகவும் முக்கியமான குறிப்பு. இந்த வேர்க்கடலையை பற்றிய குறிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள் மற்றும் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.